ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி வந்து நான் எப்படி இங்கே ஃப்ரெஞ்சு படித்தேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், ஒரு டிகிரி சர்டிஃபிகேட்டை இங்கത്തെ நிவோ கேட்ட மாதிரி நான் மாற்றினான்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து அதை பற்றி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்படி சிஸ்டர் மாற்றினீங்க, அதை பற்றி சொல்லுங்க, என்ன ப்ரொசீஜர்ஸ், என்ன மாதிரி மாற்றுறேன்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து எந்த நாட்டில் வந்து படிச்சிருந்தாலும் உங்களோட எஜுகேஷன் லெவலில் நீங்கள் டிகிரி முடிக்கணும் இல்லை, ஆர்டினரி லெவல் ஓ அட்வான்ஸ் லெவல் என்ன படிச்சிருந்தாலும் உங்களோட எஜுகேஷன் லெவலை வந்து யூரோப்பில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட்டாக மாற்றுறதுக்கு ஃப்ரெஞ்சில் சொல்லுவாங்க சர்டிஃபிகேட் ஈக்குவலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சர்டிஃபிகேட் ஈக்குவலன்ஸ்ண்டா என்ன, இதுக்கு வந்து நாங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்ஸ், என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு சொல்லித்தான் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து எந்த நாட்டில் வேணுமென்றாலும் நீங்கள் டிப்ளோம் முடிச்சிருக்கலாம். அந்த டிப்ளோமுக்கான ஒப்பீட்டு சான்றிதழை வழங்குகிற அந்த மையத்தின் பேரை வந்து எனிக் நெரிக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களோட வெப்சைட்டு கூட தான் நீங்கள் போய் செய்ய வேணும். நீங்கள் வந்து உங்களோட டிப்ளோமை வந்து இங்கே மாற்றி வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து என்னென்ன நன்மை இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து நீங்கள் ஏதாவது வேலை தேட போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட சேவையில் வந்து இந்த சர்டிஃபிகேட்டையே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே நீங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக படிக்க போகிறீங்களன்னு சொல்லி சொன்னாலும் உங்களோட இந்த சர்டிஃபிகேட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து பிஹெச்டி முடிக்க போகிறீங்களோ இல்லை வேறு ஏதாவது கோர்சஸ் செய்ய போகிறீங்களோன்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் வந்து மூவ் பண்ணலாம். ஃப்ரான்ஸில் மட்டும்தான் நீங்கள் எப்படி செய்யலாம்னு இல்லை, யூரோப்பில் எல்லா கண்ட்ரிக்குமே வந்து உங்களோட இந்த சர்டிஃபிகேட் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. இந்த சர்டிஃபிகேட்டை பெறுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், முதலாவதாக தேவைப்படுறது உங்களோட பிஓசி ஜந்தித்தே, இல்லாட்டி வந்து காத்தே சிஜூர், இல்லாட்டி வந்து பாஸ்போர்ட் அக்செப்ட் பண்ணுவாங்க. இது வந்து நீங்கள் விசா, அதாவது ரெசிடென்ட் பெர்மிட் வச்சிருக்கணும் இல்லை, நீங்கள் இப்போ தான் வந்து ஒஃப்ராவில் வந்து அசூல் கேட்டிருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு அவங்க கொடுத்த அந்த ரெசிபிசியை வச்சு கூட வந்து நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டுக்கு டிமாண்ட் பண்ணலாம். ஒஃப்ரா இல்லாட்டி கமிஷன் வந்து உங்களை ஏதாவது ஒரு கேட்டகரியில் இந்த நாட்டில் இருக்கலாம்னு சொல்லி அக்செப்ட் பண்ணியிருந்தால் அவங்களுக்கும் இப்போ புதுசாக வந்து அசூல் கேட்டிருக்கிற ஆட்களுக்கும் வந்து இந்த சர்வீஸ் வந்து நூறு வீதம் ஃப்ரீ, நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே செய்துக்கலாம். அதை விட வந்து இமிக்ரேஷன் ஓ உங்களுக்கு வந்து இங்கே ரெசிடென்ட் பெர்மிட் இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்கள்கிட்ட பாஸ்போர்ட் இருந்தால் நீங்கள் வந்து இந்த சர்வீஸை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து நூற்றி இருபது யூரோ அவங்களுக்கு வந்து நீங்கள் பே பண்ண வேணும். இந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து தான் வந்து அவங்க நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. உங்களோட டொசியை சப்மிட் பண்ணிக்கல வந்து சரி பார்க்குறதுக்கு இந்த இருபது யூரோ நீங்கள் முன்னுக்கு கட்ட வேணும். அப்புறம் வந்து உங்களோட டொசியர் எல்லாம் சரி பார்த்துட்டு விரிவான செயலாக்கத்துக்கு வந்து நீங்கள் நூறு யூரோ பே பண்ண வேணும். மொத்தமாக வந்து நீங்கள் நூற்றி இருபது யூரோ பே பண்ணுவீங்க. இது வந்து நீங்கள் இமிக்ரேஷன் இல்லாட்டி வந்து உங்களுக்கு இங்கே ரெசிடென்ட் பெர்மிட் இல்லாத ஆட்கள், அதாவது பாஸ்போர்ட்டை வச்சு அப்ளை பண்ணுற ஆட்களுக்கு ஒஃப்ரா ஓ கமிஷன் அக்செப்ட் பண்ணின விசாக்களுக்கு வந்து இங்கே ஃப்ரீ. அப்புறமா வந்து உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட், டிகிரி முடித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களோட எஜுகேஷனை வந்து இங்கത്തെ நிவோக்கு மாற்றணும் வேண்டியில்லை. நீங்கள் வந்து சாதாரண லெவல், அதாவது ஆர்டினரி லெவல், அட்வான்ஸ் லெவல் எது முடிச்சிருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட்டை கூட நீங்கள் நாட்டு நிவோக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளலாம். மாற்ற போகிறீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டுன்னு பிடிஎஃப்ல வந்து நீங்கள் அப்லோட் பண்ண வேணும். உங்களோட சர்டிஃபிகேட் வந்து இங்கிலீஷில் ஓ German O Italian O Spanish, Portuguese, Arabic இந்த லாங்குவேஜில் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ண தேவையில்லை. இப்போ நான் சொன்ன லாங்குவேஜை தவிர வேறு லாங்குவேஜில் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் உங்களோட சர்டிஃபிகேட்டை வந்து கட்டாயம் நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ண வேணும். நார்மலாக வந்து நீங்கள் உங்களோட டொசியர் சப்மிட் பண்ணி அவங்க வந்து எல்லாம் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட் வர்றதுக்கு வந்து நாலு மாதம் ஆகும். ஆனால் உங்களோட டொசியரில் வந்து ஏதாவது பிழை இருக்குது, அவங்களுக்கு வந்து கூடுதலான இன்ஃபர்மேஷன் தேவைன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஆறு மாதம் வரைக்கும் நீடிக்கலாம். சர்டிஃபிகேட் வந்து உங்களோட இமெயில், நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அந்த இமெயிலுக்கு தான் வரும். அதில் ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. டேட் வலாபிளுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்டை ஹார்ட் காப்பி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த சர்டிஃபிகேட்டை மாற்றுறதுக்கு இந்த வெப்சைட் வந்து டியூஸ்டே பன்னெண்டு மணிலேருந்து, அதாவது செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு மணிலேருந்து வெள்ளிக்கிழமை அஞ்சு மணி வரைக்கும் தான் வந்து இந்த சித் திறந்திருக்கும். சண்டே மண்டே வந்து இந்த சித் வந்து மெயின்டெனன்ஸில் இருக்கும். டியூஸ்டே டு ஃப்ரைடே தான் வந்து இது ஓப்பனில் இருக்கும். டியூஸ்டே பன்னெண்டு மணிலேருந்து ஃப்ரைடே பின்னேரம் அஞ்சு மணி வரைக்கும், டியூஸ்டே மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஃப்ரைடே ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் இது வந்து ஓப்பனில் இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் நான் செய்கிறப்போ வந்து ஃபோர் ஹவர்ஸ் எனி டேஸ் இருந்தது. இப்போ வந்து அவங்க சிஸ்டம் மாற்றிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த சர்டிஃபிகேட்டுக்கு சில பேருக்கு டவுட் வரும், ஏதாவது வெலாபிள் இருக்கா அவ்வளோ காலம் என்று சொல்லிண்டு. சர்டிஃபிகேட் எப்படி உங்களுக்கு லைஃப் லாங் வெலாபிளாக இருக்குமோ அதே மாதிரி தான் இவங்க தர சர்டிஃபிகேட்டும் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வெலாபிள் தான். இதுக்கு வந்து வெலாபிள்னு சொல்லி ஒரு கால எல்லை இல்லை. அதான் வந்து உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் இங்கிலீஷில் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இங்கிலீஷில் இருக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ண வேணும். டிரான்ஸ்லேட் பண்ணிக்க வந்து இங்கே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட டிரான்ஸ்லேட்டரால் தான் வந்து நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ண வேணும். அவங்களுக்கு கூட தான் டிரான்ஸ்லேட் பண்ண வேணும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுவீங்கன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்.
கூகுளில் போயிட்டு கொமோந்தே உன் அத்தத்தசியம் ஈக்குவலன்ஸ்ன்னு டைப் பண்ணுறேன். இல்லாட்டி நீங்கள் எனிக் நரைக்கன்னு டைப் பண்ணினாலும் ஓகே. இல்லாட்டி வந்து கொமோ ஒப்டனீர் உன் அத்தத்தசியம் ஈக்குவலன்ஸ்ன்னு டைப் பண்ணினாலும் ஓகே. இப்போ வந்து இதை கிளிக் பண்ணினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சித் வரும். இதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறாங்க. டீட்டெயில்ஸை தான் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு தமிழில் சொல்லியிருக்கிறேன். பேமெண்ட் மெத்தட், அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, பிடிஎஃப்ல கன்வெர்ட் பண்ண வேணும், அப்புறம் என்னென்ன லாங்குவேஜ் வந்து இங்கே அக்செப்ட் பண்ணுறது, எப்படி வந்து தெப்போ பண்ணுறது, கமிஷனால் அக்செப்ட் பண்ணின விசாக்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து சொன்ன எல்லா விஷயமும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். காட்டுற லிங்கை வந்து கிளிக் பண்ணினீங்களா அடுத்தது வந்து இப்படி வரும் உங்களுக்கு.
இதில் வந்து அத்தோஷியான் நூப்பா யூட்டிலிசி டெலிஃபோன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து டெலிஃபோனில் செய்யக்கூடாது, உங்களோட லேப்டாப்பில் ஓ கம்ப்யூட்டரில் வந்து நீங்கள் செய்துக்கலாம்.
இதில் வந்து சொல்லியிருக்குது déposer une demande cliquez ici என்று கொடுத்துருக்குது. இல்லாட்டி வந்து déposer un dossier வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு இதை அக்செப்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்க வேணும். அப்புறம் வந்து உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து பார்ட்டிகுலியவை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்களோட எத்தா சிவில் நீங்கள் ஃபில்லப் பண்ண வேணும். இதை சிவிலித்தே வந்து மேடம் இஷ்யூ கேட்டிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணுவீங்க. உங்களோட நொம் கொடுப்பீங்க, அப்புறம் நொம் கொடுப்பீங்க. இதில் ஸ்டார் மார்க் பண்ணது கட்டாயம் நீங்கள் ஃபில்லப் பண்ண வேணும். அப்புறம் வந்து உங்களோட தாத்து நேசம், அப்புறம் லியூது நேசம், நீங்கள் வந்து எங்கே பிறந்தீங்க, நேஷ்னாலிட்டி வந்து இதில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட நேஷ்னாலிட்டியை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து அட்ரஸ் எலக்ட்ரானிக் உங்களோட மெயில் அட்ரஸ் கொடுக்க வேணும். அப்புறம் வந்து வெரிஃபிகேஷனுக்காக திருப்பி இன்னொருக்கா உங்களோட மெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு ஓகே பண்ணுவீங்க.
ஓகே பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு மெயில் உங்களுக்கு வரும். இதில் தான் வந்து அந்த லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் பிடிஎஃப் வடிவில் அனுப்ப வேணும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு டொசியர் நம்பர் கொடுத்துருப்பான். அந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து கவனமாக வச்சுருக்க வேணும். உங்களோட சர்டிஃபிகேட்லேயும் வந்து அந்த நம்பர் தான் வரும். ஸோ அந்த நம்பரை வச்சு தான் வந்து உங்களோட டொ டொசியர் வந்து அமௌன்ஸ் ஆகிட்டு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வந்து அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்க வேணும். அதில் வந்து உங்களை பற்றின பர்சனல் இன்ஃபர்மேஷன் வரும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்டுகள் எல்லாம் வந்து ஐடி ப்ரூஃப், அப்புறம் சர்டிஃபிகேட்ஸ், உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட், அவங்க கேட்குற எல்லாம் வந்து பிடிஎஃப்ல வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட டொசியர் எல்லாம் அனுப்பினதுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு இமெயில் வரும். இதில் வந்து சொல்லியிருக்குது சில டொசியர் வந்து அவங்களுக்கு போதாது, இல்லாட்டி வேறு எதுவும் டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு சொல்லி சொன்னால் இப்படி ஒரு மெசேஜ் உங்களுக்கு மெயில் ஒன்று வரும். இதுலேயும் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கொடுக்க வேணும். அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்சு உங்களோட சர்டிஃபிகேட் ரெடின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி ஒரு மெயில் உங்களுக்கு அனுப்புவாங்க. இதில் கொடுத்துருக்கிற லிங்கை தான் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ஹார்ட் காப்பி பெற்றுக்கொள்ள வேணும். அதில் வந்து டேட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட்டுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்டை நீங்கள் எப்போ வேணும்னாலும் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் மாற்றி வச்சுருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே வேறு ஜாப்புக்கு வந்து நீங்கள் நிறைய அப்ளை பண்ணலாம். இதோடு வந்து நீங்கள் பேயா வந்து முடிச்சிங்களா இருந்தால், அதாவது ஃபங்க்ஷன் முடிச்சிங்களா இருந்தால் இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்க் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் டிலே பண்ணாமல் படிச்சாக்கள் இருந்தால் கட்டாயம் உங்களோட சர்டிஃபிகேட்டை வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் மாற்றி வச்சுருக்கணும். பிரான்ஸில் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து வெளியிடத்தில் வேறு யூரோப் கண்ட்ரியில் வந்து நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னாலும், இல்லை நீங்கள் வந்து வேறு கண்ட்ரிக்கு மூவ் பண்ண போகிறீங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் யூரோப்பில் எங்கே போனாலுமே வந்து ஒரு வேலிடான ஒரு சர்டிஃபிகேட். யூரோப் மட்டுமில்லை, நீங்கள் லண்டன்லேயும் அதாவது யூகேலேயும் வந்து இந்த சர்டிஃபிகேட் வேலிட் தான்.
என்னோட வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களை மாதிரி வேறு யாருக்காவது என்னோட வீடியோ தேவைப்படுதுண்டா கட்டாயம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. ஏதேனும் விடயங்கள் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், ஏதாவது கொஷின் கேட்கணுமா இருந்தால் கண்டிப்பாக என்னோட கமெண்ட்டில் கேளுங்க. வர்ற வர்ற வீடியோக்களில் அதற்கான விளக்கத்தை நான் சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.